நேர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அடுத்ததாக விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் தொடர் ஈரமான ரோஜாவே 2. உண்மையில் இந்த சீரியலை பார்க்க மனசுக்கு நிறையவே ஈரம் வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் காவியா அது அபாசன் ஆனதை கணவரிடமிருந்து மறைத்து வருகிறார். இந்த கொடுமையான டாபிக் பல வார காலமாக போய்க்கொண்டு இருக்கிறது. இதில் நேற்றைய எபிசோடில் பார்த்தீபன் மனைவிக்கு பால் பட்டியலை கிப்டா வாங்கி தருகிறார். இந்த கையில் வாங்கும் காவியா கண்கலங்கி அழுகிறார். அப்ப கூட குழந்தை எப்போ பிறக்கும் என்று கேட்கிறார். மாசமா இருந்தா வயிறு பெருசா இருக்கும் என்று கூடவா தெரியாது? ஒருவேளை ஹீரோவுக்கு கல்யாணம் என்றால் என்னதுதானே தெரியாத சின்னத்தம்பி போல கர்ப்பம் என்றால் என்னதுன்னு தெரியாத பெரிய தம்பியாக இருப்பாரோ? காதல் கல்யாணம் நிச்சயதார்த்தம், காதலிச்ச பெண்ணை அண்ணன் கல்யாணம் பண்ணிப்பான், குடும்பத்தை கெடுக்க நினைக்கணும் வில்லி, பணத்தாசை பிடித்த வில்லன், மருமகளை கொடுமைப்படுத்தும் மாமியார், கணவனின் பேச்சை மீறாத மனைவி என இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் இந்த புளித்த மாவை வைத்து தோசை ஊத்த போறீங்க என்று தெரியவில்லை என இணையவாசிகள் திட்டி வருகின்றனர். எதிர்பார்ப்புகளே பல படைப்புகளுக்கு முதல் எதிரி. நிறைய எதிர்பார்த்து திரையரங்கில் அமரும் நம்மை ஏமாற்றிய படைப்புகளின் எண்ணிக்கை மிக அதிகம். ஒரு சில படங்களே எதிர்பார்ப்புகளையும் தாண்டி நம்மை வசீகரிக்கும் அருவி. அப்படிப்பட்ட சினிமா சர்வதேச திரைவிழாக்களில் குவிந்த பாராட்டுக்கள், சிறப்பு திரைப்படங்களில் வந்த பாசிட்டிவ் விமர்சனங்கள் ஆகியவற்றையெல்லாம் தாண்டி சராசரி ரசிகனும் கொண்டாடுவதற்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றனவா அருவியில்? இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.